கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய திருமதி ஹேமா மாலினி அவர்கள் கர்ணன் தான் இதயத்தில் நின்ற பாத்திரம் என்று பேச வருகிறார். அவரை அன்போடு அழைக்கிறேன்.
சொல்லோடும் சுவையோடும் சுதிபாடும் செந்தமிழே, உன்னை சுவையாக நான் பேச துணையிருந்து நீ அருளே. ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே மெருகேற்றி தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டிருக்கும் தாய்மொழியான தமிழ் மொழிக்கு என் பணிவான வணக்கத்தினை முதலில் பதிவு செய்து கொள்கிறேன். இந்த அருமையான வேளையிலே நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய மேதகு ராணி அவர்களுக்கு என் பணிவான வணக்கத்தினை பதிவு செய்து கொண்டு, நடுவர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய மொழியரசி அம்மாவிற்கும் சக பேச்சாளர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களாகிய உங்களுக்கு என் பணிவான வணக்கத்தினை பதிவு செய்து கொள்கிறேன். யார் இதயம் வென்ற இதிகாச பாத்திரம்? ஆயிரம் இருந்தன போதி மரங்கள், ஆனால் ஒருவனே புத்தனானான். ஆயிரம் ஆயிரம் பேர் உதவிகள் செய்தாலும் தர்மத்தின் தலைவன் என்று அடையாளப்படுத்தப்பட்டவன் இந்த உலகத்திலே பாரத கர்ணன் ஒருவன் மட்டுமே. அதனால் தானே இன்று மக்களினுடைய மனதை வென்று நிற்கிறான். யார் இந்த கர்ணன்? பாரத கர்ணன். ஆற்றலிலே காற்றை போன்றவன், வேகத்திலே நெருப்பை போன்றவன், சீற்றத்திலே கடலை போன்றவன். ஐயாயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்றளவும் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அவன் மாவீரன் மட்டுமல்ல, அவன் ஒரு சகாப்தம். ஒரு மனிதனுக்கு உண்மையான சந்தோஷம் என்பதற்கு இலக்கணம் கொடுத்தவன் பாரத கர்ணன். உண்மையிலேயே மகிழ்ச்சி என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி என்பது பிறரிடம் வாங்குவதில் அல்ல, கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி என்று சொல்லி வாழ்ந்து காட்டிய ஒரு அருமையான பாத்திரம் யார் என்று சொன்னால் பாரதத்தில் வரக்கூடிய கர்ணன் தான். அவ்வை பாட்டி அழகாக சொல்வார்கள், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று துவங்கிய அவ்வை கொடையும் தயையும் பிறவிக்குணம் என்று குறிப்பிடுகிறார்கள் என்றால் ஒருவனுக்கு கொடுக்கக்கூடிய பண்பு என்பது அவனுடைய பிறவியிலே வர வேண்டும் அப்படின்னு பதிவு பண்றாங்க. ஒரு சமயம் என்ன பண்றாருன்னா, குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த கர்ணன் என்ன பண்றார் அப்படின்னா, குழந்தையாக தவழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே வான்வெளியிலே வந்து கொண்டிருக்கக்கூடிய கந்தர்வன் அழகாக இருக்கிறதே இந்த குழந்தை தூக்கி கொஞ்சலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு கைகளை நீட்டி வான்னு சொல்லும் பொழுது இரண்டு வயது கூட நிரம்பாத கர்ணன் நம்மளிடத்துல ஏதோ கேட்கிறாங்கன்னு சொல்லி தன் காதில் இருந்த குண்டலத்தை அந்த வயதில் கழட்டி கொடுக்கிறான்னா கொடை என்பது அவருடைய பிறவி குணமாக இருக்கிறது. இதை நாம் மறுக்க முடியாது. எத்தனையோ பெயர்கள் உண்டு, அத்தனை பெயர்களிலும் மிகவும் சிறப்பு பெற்ற அவருடைய பெயர் என்ன தெரியுமா?
ஏன்னா ஹேமமாலினி, ஒரே ஒரு டவுட்டு, ரெண்டு வயசுலயே குண்டலத்தை கொடுத்துட்டான்னா அப்போ போர்க்களத்துல கழட்டி கொடுத்தானே அது என்னது?
ஒரு குண்டலத்தை கலட்டி கொடுக்கிறார்.
ஓ, ஒரு குண்டலத்துல தான் இருந்தாரா அவ்வளோ காலமும்? சரி.
அது மட்டுமல்ல, ஒரு சின்ன பழமொழி சொல்லுவார்கள், விதையொன்று போட்டால் சுரையொன்றா முளைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பிறவியிலேயே அவருடைய கொடை உள்ளத்தை நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, மற்ற கதாபாத்திரங்களை போல அல்ல கர்ணன் என்பவன். அதாவது தொட்டில் குழந்தையாக இல்லாமல் படகு குழந்தையாய் நதியிலே போக பணிக்கப்பட்டவன் கர்ணன். விரீஷன் என்ற பெயருக்கு நூறு சதவீதம் பொருத்தமானவன். காரணம் என்ன தெரியுமா? விரீஷன் என்பதனுடைய பொருள் பேச்சில் உண்மையுள்ளவன், கொடுத்த வாக்கினை காப்பாற்றக்கூடிய வல்லமை படைத்தவன் அப்படின்னு சொல்லலாம். கடவுளினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை எதிர்க்க வேண்டாம், பாரத போர் நடக்க வேண்டாம் என்று அத்துணை பேர் சொன்ன பிறகும் துரியோதனன் எதிர்கொண்டான் என்று சொன்னால் அதற்கு பின்புலமாக நின்றவர் யார் என்று கேட்டால் நிச்சயமாக பாரத கர்ணன் என்றுதான் சொல்ல வேண்டும். போரிலே தான் இறக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் தன்னுடைய நண்பனுக்காக நின்றான் என்று சொன்னால் நட்பிற்கு இலக்கணம் கொடுத்த பாரத கர்ணன் தானே ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய விஷயங்களை அவரை பத்தி நாம் சொல்ல வேண்டும். ஒரு சின்ன உதாரணம் என்று சொன்னால், அதாவது ஒரு சமயத்திலே கிருஷ்ண பகவான் அவரிடத்திலே சொல்கிறார், நீ மட்டும் கௌரவர்களை விடுத்து பாண்டவர்களிடத்துல வந்து சேர்ந்துட்ட அப்படின்னா உனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யம் இருக்கு, உன்னுடைய உயிர் போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத சொல்றாரு. அதை கேட்ட பிறகும் கௌரவர்களை விடுத்து பாண்டவர்களோடு சேர்ந்தால்தான் எனக்கு இந்த சாம்ராஜ்யம் கிடைக்கும்னா அப்படிப்பட்ட சாம்ராஜ்யம் எனக்கு வேணான்னு உதறி தொல்லியவர் பாரத கர்ணன். உயிர் போனாலும் பரவாயில்ல, இருந்தாலும் இறந்தாலும் என் நண்பன் துரியோதனோடு தான் இருப்பேன் என்று நின்னாரா அப்படின்னா அதுதான் பாரத கர்ணன் இன்றும் நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். அர்ஜுனனுடைய வீரத்தை பத்தி சொல்லணும்னா நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். அப்படிப்பட்ட வல்லமை படைத்த அர்ஜுனனை தன் நண்பனுக்காக கற்ற வித்தைகள் அனைத்தும் மறந்த போதிலும் கடவுளையே ஒருத்தன் எதிர்கொள்றான் அப்படின்னா நிச்சயமாக பாரத கர்ணனுடைய வலிமையை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்து கொள்கிறேன். அதாவது குருட்சேத்திர போரிலே கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருக்கக்கூடிய அந்த தேரினை கர்ணன் இரண்டு அங்குலம் பின்தள்ளுகிறார் அம்பு எய்து. அதே சமயத்திலே அர்ஜுனன் கர்ணன் இருக்கக்கூடிய தேரை இருபது அடி பின்தள்ளுகிறார். ஆனால் கிருஷ்ணர் என்ன சொன்னார் தெரியுமா? நிஜமாவே உண்மையிலேயே கர்ணன் தான் வீரன் அப்படின்னு சொன்னார். அப்போது அர்ஜுனன் கேட்கிறார், அவர் இரண்டு அங்குலம் தான் தள்ளுனாரு, ஆனால் நான் இருபது அடி தள்ளுனேனே, எப்படி நீங்கள் கர்ணனை வீரன் என்று சொன்னபோது அவர் சொன்னார், நீ பின்தள்ளிய இருபது அடி பின்தள்ளிய தேரிலே கர்ணனும் அவருடைய தேரோட்டியும் மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் கர்ணன் பின்தள்ளிய தேரிலே உன்னோடு சேர்ந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய மொத்த எடையாகிய கிருஷ்ணன் நானும் இருந்தேன். என்னோடு சேர்ந்து வலிமை பொருந்திய அனுமனும் இருக்காருன்னா இதில் சிறந்தவர் யார் என்பதை நீனே தெரிந்து கொள். மொத்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தினுடைய எடையை ஒருவன் இரண்டு அங்குலம் தள்ளுகிறான் என்றால் உண்மையிலேயே வலிமை பொருந்தியவன் கண்ணன் தான் அப்படின்னு கர்ணன் என்று சொன்னால் அது மிகையாகாது. நிறைவாக ஒரு விஷயம், எத்தனையோ சதிகள் செய்து வீழ்த்தப்பட்டவன் கர்ணன். அதனால்தான் இன்றும் மனதில் நின்று கொண்டிருக்கிறான். அதாவது தன்னுடைய இறுதி சமயத்திலே கூட பார்த்தீங்கன்னா தான தர்மம் செய்து அதன் பிறகு முற்றிலுமாக ஒருவன் வீழ்த்தப்பட்டான் என்று சொன்னால் அது கர்ணன் மட்டும்தான். சதியாலும் சாபத்தாலும் வீழ்த்தப்பட்ட போதிலும் இறுதி மூச்சு இருக்கும் வரை முடிந்த அளவு தானம் செய்வேன்னு சொல்ல ஒரு வார்த்தை வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சாதாரணமான விஷயம் அல்ல. நிறைவாக குருச்சேத்திர போரிலே உயிர் பிரியக்கூடிய தருவாயிலே கர்ணன் கிருஷ்ணன் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறாரு. இத்தனை சிரமத்துக்கு அப்புறம் பல கலைகள் கற்ற பிறகு இப்போது கூட என்னுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காதா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போது பகவான் கிருஷ்ணன் சொல்றாரு, கலங்கிய கண்களோடு கவச குண்டலத்தை பிடுங்கிக் கொண்டு கவச குண்டலத்தை பிடுங்கிக் கொண்டு தேர் சக்கரம் புதைந்த நிலையில், ஆயுதங்களையெல்லாம் இழந்த நிலையில், கற்ற வித்தைகளை எல்லாம் மறந்த நிலையில், உன் அனைத்து சாபங்களும் ஒரு கூட சேர்ந்து செயல்பட்ட நிலையில் கோழையாய் உன்னை கொன்றோமடா, கோழையாய் உன்னை வீழ்த்தினோமடா என்று பகவான் கிருஷ்ணர் சொல்றார். அப்படின்னா எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லாமல் நிர்கதியாய் நிற்கக்கூடிய உன்னைய கோழையா நாங்க எல்லாரும் சேர்ந்து கொன்னுட்டோன்னு சொல்ற அளவுக்கு அவரை படைத்த சூழ்ச்சியால் அவரை வஞ்சித்த கிருஷ்ண பகமாத்மாவே அவரை பார்த்து கண்ணீர் விடுகிறார் என்றால் அதுதான் பாரத கிருஷ்ணனுடைய பாரத கர்ணனுடைய பண்பு. அதாவது சூழ்ச்சி செய்து எதிர்த்து நின்றவர்கள் கூட கர்ணன் இறந்த பிறகு மனம் உடைந்து அழுதார்கள் என்றால் பாரத கர்ணன் பாரத கர்ணன் போரிலே தோற்றாலும் மக்களுடைய மனதை வென்று கொண்டிருக்கிறார் என்பதை நாம் சுலபமாக புரிந்து கொள்ளலாம். தம்பி பேசும்போது சில விஷயங்கள் சொன்னாங்க. அவங்களுடைய கவச குண்டலத்துல கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அவர் ஏன் துரியோதனன் கிட்ட கேட்கல, அதையே இவங்க கிட்ட கேட்கலன்னு சொன்னாங்க. தானம் தர்மம் என்பது கேட்டு கொடுப்பதல்ல, கேட்காமலே கொடுப்பது என்று சொல்லி நிரூபித்து வாழ்ந்த ஒரு அருமையான கதாபாத்திரம் என்று சொன்னால் நிச்சயமாக பாரத கர்ணன் மட்டுமே. அதனால்தான் இன்றளவும் நம்மில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று கூறி அருமையான வாய்ப்பளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.